சூரியன் மெதுவாக மறையத் தொடங்கும் அந்த நொடி மனிதர்கள் இது யாருக்கான அடையாளம் என்று பயந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தது வேறு காரணத்திற்காக. அந்த காரணம் என்ன? அந்த பயம் ஏன் நமக்கு ஒரு தொழுகையாக மாறியது? இன்று அதை முழுமையாக பார்க்கப் போகிறோம். பல தலைமுறைகளாகவே கிரகணத்தை பார்த்து மனிதர்கள் பயந்தார்கள். ஒரு மன்னன் இறந்தான், அதனால் சூரியன் மறைந்தது என்று சொன்னார்கள். இது ஜாஹிலிய்யா கால நம்பிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தெளிவாக மறுத்தார்கள். புகாரி ஆயிரத்து நாற்பத்து நான்கில் வரும் ஹதீஸ்: சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வின் அத்தாட்சிகள். அவை யாருடைய மரணத்தாலும் பிறப்பாலும் மறையவில்லை. எனவே கிரகணம் என்பது அல்லாஹ்வின் பேராற்றலை நினைவூட்டும் நேரம், அதிர்ஷ்ட தீய நேரம் அல்ல. இதை முதலில் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகணத்தைக் கண்டு விரைவாக மஸ்ஜிதுக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தை பாவ மன்னிப்பு, திக்ர் ஆகியவற்றாக மாற்றிக்கொள்ளுங்கள். கிரகணம் நிகழும் நிமிடங்கள் அல்லாஹ்வின் அருகாமை தருணம். இதை நாம் தொழுகையாக்காவிட்டால் வெறும் வானியல் நிகழ்வாகவே போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. உடனே அவர்கள் பள்ளிக்குச் சென்றார்கள். மக்கள் அவர்களுக்குப் பின்னால் அணிவகுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கூறினார்கள். நீண்ட நேரம் ஓதினார்கள். பின்னர் தக்பீர் கூறி நீண்ட நேரம் ருகூவுச் செய்தார்கள். பின்னர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதஹு என்று கூறி நிமிர்ந்தார்கள். சஜ்தாவுக்குச் செல்லாமல் நீண்ட நேரம், முதலில் ஓதியதை விட குறைந்த நேரம் ஓதினார்கள். பின்னர் தக்பீர் கூறி முதல் ருகூவை விட குறைந்த அளவு ருகூவுச் செய்தார்கள். பிறகு சமி அல்லாஹு லிமன் ஹமிதஹு ரப்பனா வலக்கல் ஹம்து என்று கூறிவிட்டு சஜ்தாச் செய்தார்கள். இதுபோன்றே மற்றொரு ரக்கத்திலும் செய்தார்கள். இரண்டு ரகத்களில் நான்கு ருகூவுகளும் நான்கு சஜ்தாக்களும் செய்தார்கள். தொழுகை முடிவதற்கு முன் கிரணகம் விலகியது. பிறகு எழுந்து அல்லாஹ்வை அவனது தகுதிக்கேற்ப புகழ்ந்தார்கள். பின்னர் இவ்விரண்டும் சூரியன், சந்திரன் அல்லாஹ்வின் அத்தாட்சிகளில் உள்ளவையாகும். எவரது மரணத்திற்கோ வாழ்விற்கோ கிரகணம் பிடிப்பதில்லை. நீங்கள் கிரகணத்தை காணும்போது தொழுகைக்கு விரையுங்கள் என்று கூறினார்கள். நீங்கள் இமாமாக இல்லாவிட்டாலும் வீட்டில் ஜமாஅத்தாக தொழலாம். ஒரு நிமிஷம் உங்க கண்களை மூடி இத கற்பனை பண்ணி பாருங்க. இதுதான் இந்த உலகத்தோட கடைசி ராத்திரி. நீங்க வழக்கம் போல தூங்கப் போறீங்க. ஆனா அடுத்த நாள் காலையில விடியவே இல்லை. கடிகாரத்துல மணி பன்னிரண்டை தாண்டி ஒன்னு ரெண்டு மூன்றுன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா வானம் மட்டும் அப்படியே இருட்டாவே இருக்கு. இது ஏதோ ஒரு சாதாரண ராத்திரி இல்லை. மனுஷ சரித்திரத்திலேயே மிக நீண்ட, மிக கொடூரமான ஒரு ராத்திரி.
சூரியன் தான் தினமும் உதிக்கிற கிழக்கையே மறந்து போன ஒரு ராத்திரி. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, பூமி சுழல்றதை நிறுத்தி அப்படியே தலைகீழா சுழல ஆரம்பிச்சா மட்டும்தான் சூரியன் மேற்குல உதிக்கும்னு சொல்றாங்க. அப்படி நடந்தா நினைச்சு கூட பார்க்க முடியாத பேரழிவுகள் நடக்கும். ஆனா இது வெறும் சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல. இது கியாமத் நாளின், அதாவது இறுதி தீர்ப்பு நாளின் மிகப்பெரிய அடையாளங்கள்ல ஒண்ணு. அந்த அடையாளத்துக்கு முந்தைய இரவுல என்ன நடக்கும்? அந்த நீண்ட பயங்கரமான இரவுல மனுஷங்களோட நிலைமை என்னவாகும்? பாவ மன்னிப்புக்கான கதவு நிரந்தரமா மூடப்படுறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கடைசி சில மணி நேரத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த நாள் கூட மற்ற நாட்களைப் போலவே சாதாரணமாகத்தான் தொடங்கும். மக்கள் அவங்கவங்க வேலைக்கு போவாங்க, வியாபாரம் பார்ப்பாங்க, சிரிப்பாங்க, சண்டை போடுவாங்க, நாளைக்கான திட்டங்களை போடுவாங்க. சூரியன் மறையும், இரவு வரும். ஆனா அந்த இரவு மட்டும் முடியவே முடியாது. முதல் நாள் கடந்து இரண்டாவது நாள் தொடங்கும் போதும் வானம் இருண்டு போய்த்தான் இருக்கும். நட்சத்திரங்கள் மட்டும் மினுமினுத்துக்கிட்டு இருக்கும். முதல்ல மக்களுக்கு ஒரே குழப்பமாதான் இருக்கும். இது ஏதோ ஒரு வானியல் அதிசயம்னு அவங்களுக்கு அவங்களே சமாதானம் சொல்லிப்பாங்க. விஞ்ஞானிகள் டிவி சேனல்கள்ல வந்து விளக்கம் சொல்ல முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கே என்ன நடக்குதுன்னு புரியாது. இன்டர்நெட் வேலை செய்யாது, கரண்ட் கட் ஆகிடும். மொத்த உலகமும் இருட்டுக்குள்ளையும் எந்த தகவலும் இல்லாத நிலைக்குள்ளையும் தள்ளப்படும். இரண்டு நாட்கள், மூன்று நாட்களாகும். ஒரு வாரம் போகும். அந்த நீண்ட இரவின் நீளம் எவ்வளவு என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தெரியும். ஆனா ஒவ்வொரு நொடியும் மனுஷங்களோட இதயத்துல பயம் ஒரு விஷப்பாம்பு மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும். சேமிச்சு வச்ச சாப்பாடும் தண்ணியும் தீர்ந்து போகும். தெருக்கள்ல அராஜகம் தலைவிரிச்சு ஆடும். பலவீனமானவங்க பலமானவங்களுக்கு இரையாவாங்க. இந்த அழிவிலிருந்து தங்களை காப்பாத்திக்க மக்கள் தங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வழியிலையும் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா எதுவுமே பலன் தராது. இந்த இருட்டு வெறும் வெளியில இருக்கிற இருட்டு மட்டுமல்ல, அது மனுஷங்களோட மனசுக்குள்ளையும் மெதுவா பரவ ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட கடைசி துளியும் வத்தி போய் விரக்தியோட உச்சத்துக்கு மக்கள் தள்ளப்படுவாங்க. அந்த நீண்ட இரவோட கோரப்பிடியில இந்த உலக வாழ்க்கைக்காக மறுமைய மறந்தவங்க ஒரு பயங்கரமான உண்மையை உணர்வாங்க. இது சாதாரண நிகழ்வு இல்ல, இது இறைவனோட எச்சரிக்கைன்னு புரிஞ்சிப்பாங்க. ஆமா, இது கியாமத் நாளோட வருகைதான்னு அவங்களோட உள்ளுணர்வு சொல்லும். யாரெல்லாம் இறைவனை மறந்து பாவங்கள்ல மூழ்கி வாழ்ந்தாங்களோ அவங்க அவங்க வாழ்க்கையில செஞ்ச ஒவ்வொரு பாவத்தையும் நினைச்சு நடுங்குவாங்க.
அவங்க இதயம் பயத்துல வெடிச்சிடுமோன்னு துடிக்கும். பள்ளிவாசல்கள் திறந்திருக்குமான்னு கூட தெரியாத நிலைமையில மக்கள் அவங்க வீடுகள்ல தெருக்கள்ல மண்டியிட்டு இறைவன்கிட்ட கதறி அழுவாங்க. யா அல்லாஹ், எங்களை மன்னிச்சிடு, நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடு என்று கதறுவாங்க. கடவுள் இருக்காரா இல்லையான்னு விவாதம் செஞ்சவங்க கூட அந்த இருட்டுல தங்களை மீறின ஒரு சக்தி இருக்கிறதை உணர்ந்து கையேந்துவாங்க. தங்களோட வாழ்நாள் முழுக்க சேகரித்த செல்வம், புகழ், அதிகாரம் எல்லாமே அந்த இருட்டுல அர்த்தமில்லாம போறதைக் காண்பாங்க. ஒரு சொட்டுத் தண்ணீருக்காகவும் ஒரு துண்டு ரொட்டிக்காகவும் அவங்க எதை வேணும்னாலும் கொடுக்க தயாரா இருப்பாங்க. அதாவது பாவ மன்னிப்பு கேட்கிறதோட உச்சகட்ட நிலை. ஆனா இந்த பாவ மன்னிப்பு ஏத்துக்கப்படுமா? இந்த கதறல்களுக்கு பதில் கிடைக்குமா? அந்த நீண்ட இரவோட ஒவ்வொரு நொடியும் இந்த கேள்விதான் ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஒலிக்கும். என் இறைவனுக்கு நான் மாறு செஞ்சுட்டேனே என்ற குற்ற உணர்வு வரணும். ஆனா அந்த கடைசி நேரத்துல வர்ற வருத்தம் பயத்தினால வர்றதா இல்ல உண்மையிலேயே உள்ளத்திலிருந்து வர்றதான்னு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நீண்ட கொடூரமான இரவின் இறுதியில ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்கும். கிழக்குல இருந்து வரவேண்டிய வெளிச்சம் மெதுவா மேற்குல இருந்து பரவ ஆரம்பிக்கும். ஒரு மெல்லிய கோடா தோன்றி அது படிப்படியா பிரகாசமாகும். மக்கள் திகைச்சுப் போய் அந்த திசையையே பார்ப்பாங்க. அது சூரியன்தான். ஆனா அது உதிக்கக்கூடாத திசையிலிருந்து, மேற்கிலிருந்து உதித்துக் கொண்டிருந்தது. அந்த காட்சியைக் கண்டதும் பூமியிலிருக்கிற ஒட்டுமொத்த மனுஷங்களும் எந்த சந்தேகமும் இல்லாம அல்லாஹ் ஒருவனே இறைவன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனோட தூதர்னு முழுசா நம்புவாங்க.